ஓம் சச்சிதானந்த பரபிரம்மா புருஷோத்தம பரமாத்மா ஸ்ரீ பகவதே பத்மாவதி சமேத ஸ்ரீ கல்கி பகவதே நமக. வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். கடவுள் கல்கி அவதரித்து விட்டார். கலியுகத்தின் முடிவில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காத்திடும் பொருட்டு பகவான் கல்கி என்ற பெயரிலே அவதரிப்பார். இது சனாதன மதத்தை பின்பற்றி வரக்கூடிய சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை கொள்கைகளில் ஒன்று. இன்றைக்கு 35 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீ கல்கி பகவான் அவதரித்து விட்டார் என்ற ஒரு செய்தி உலகெங்கும் பரவியது. அது எப்படிப்பட்ட காலகட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வெண்தாடி வேந்தர் இருந்தார் பாருங்க, அவருடைய திருவிளையாடல் காரணமா ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கிறத தெரியாத ஒரு தலைமுறை வாழ்ந்து கொண்டிருந்த நேரம். என்ன, அவரு தான் கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குவன் காட்டுமராண்டி அப்படின்லாம் சொல்லி ஒரு சமுதாய சீர்கேடு மட்டுமல்ல, ஒரு தலைமுறையை முழுமையாக வீணாக்கி விட்டார். அப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு ஒரு 70-80 வயசு பெருசெல்லாம் இருந்ததுன்னா கேளுங்க, சாமியாவது பூதமாவது அப்படின்னு வாழ்ந்தது மட்டும் இல்லை, வீட்டில் பிறந்த குழந்தைங்களுக்கு ஜாதகம் கூட கணிச்சிருக்க மாட்டானோ. இது சனாதன தர்மத்தில் பாரம்பரியமான பழக்கம், குழந்தை பிறந்தால் அதை கணித்து வைப்பது, அதை கூட செஞ்சிருக்க மாட்டானோ. அந்த அளவுக்கு சமுதாயத்தில் ஒரு சீர்கேட்டை விளைவித்த காலகட்டம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றைய மூட நம்பிக்கை, மதம் சார்ந்து ஜாதி சார்ந்தும் இருந்த சில பழக்க வழக்கங்களும் காரணம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலில் கூட்டம் நெறியுது. பகவான் ஸ்பெஷல் தரிசனத்தில் போனாதான் காட்சி கொடுப்பார், அந்த லெவலில் இருக்கு. பகவானை விட சக்தி வாய்ந்தவர்கள் நவக்கிரகங்கள். ஊரில் இருக்கிற எந்த ஒரு ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னாலும் பரிகாரங்கிற பேரில் இந்த கிரகங்கள் சக்தி மிக்கவர்கள், இறைவனே நினைத்தாலும் விதியை மாற்ற முடியாது அப்படின்லாம் சொல்லி அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கானோ.
இப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு 35 ஆண்டுகளுக்கு முன் எனக்கு 20 வயதான காலகட்டத்திலே அப்பொழுது வாழ்ந்த இளைஞர்களுக்கு ஆன்மீகம் என்றால் என்னவென்றே தெரியாத நிலை. அப்பதான் கடவுள் கல்கி அவதரித்து விட்டார் அப்படிங்கிற செய்தி வந்தது. சின்ன வயசுலேருந்து நான் செய்துக்கிட்டு இருந்தது ரெண்டே ரெண்டு செய்தி தான். ஒன்று, நெத்திக்கு நாமம் போடுவேன். வைஷ்ணவ குடும்பங்கிறதுனால சின்ன வயசுலேயே அந்த பழக்கம் உண்டு. புரட்டாசி சனிக்கிழமையில் வீட்டில் படைப்பாங்க, நல்லா வயிறு முட்டை சாப்பிடுவோம். அதிகபட்சமாக அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது, சபரிமலை பிரயாணம் சின்ன வயதில் நான் பார்த்தது. முறைப்படி விரதம் இருந்து ஐயனை காணக்கூடிய பாக்கியத்தை அவர் எனக்கு 25 ஆண்டுகளுக்கு மேல் வழங்கினார். கால் நூற்றாண்டு கடந்து நான் பயணம் செய்திருக்கேன். இப்படிப்பட்ட நிலையில ஆன்மீகத்தில் அடுத்த ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது எங்கே வந்தது முதல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களும் கருவறைக்குள் சென்று இறைவனை தொட்டு ஆராதனை செய்யலாம் மாதவிலக்கு காலங்களில் கூட அப்படின்னு முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்தப்பட்டது. அதை ஏற்படுத்தியவர் பங்காரு சித்தர். அவரால் தயாரானவர் தான் எனது தந்தையார். என் தந்தைக்கும் பங்காரு சித்தருக்கும் உள்ள தொடர்பு என்னங்கிறத பற்றி ஒரு மிகப்பெரிய காணொலி தொகுப்பை நான் அடுத்து வெளியிடுறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆன்மீகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் ஏற்பட்டது. பல தடைகள் உடைக்கப்பட்டன. ஆனால் தடைகள் தான் படிக்கற்களாக சில இடத்திலே அமைந்தது. அதில் ஒன்றுதான் சந்நியாசம். சைவத்தில் சந்நியாசம் வாங்கணும்னா நைஷ்டிக பிரம்மச்சரியா இருக்கணும். சாக்தத்திலையும் அதுதான். வைஷ்ணவத்தில் நீ கிரகஸ்தனா இருக்கணும். கிரகஸ்தனாக இருந்தால்தான் சந்நியாசத்திற்கு உரியவனாக முடியும். இப்படி ஒரு நிலை இருந்த காலகட்டம். நீங்கள் விரும்பினால் சந்நியாசம் ஏற்கலாம், நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் சந்நியாசம் வழங்குகிறேன் அப்படின்னு பகவான் சொன்னார். இளைஞர்கள் கூட்டம் கூட்டமாக அவரை பின்பற்றி அவரோடு சென்றோம். இளம் வயது சன்னியாசிகள், பிரம்மச்சாரிணிகள், பிரம்மச்சாரிகளை உருவாக்கினார். ஆயிரக்கணக்கில் உருவாக்கினார். அதில் நானும் ஒருவன்.
கல்கி தர்மம் என்றால் என்ன? மனிதர்களை அழிப்பது அல்ல, மனித மனங்களின் வக்ரங்களை அழிப்பதே கல்கி தர்மத்தின் செயல். அதற்காகவே இந்த அவதாரம் என்பதை தெளிவுபடுத்தினார். நீங்கள் விரும்பினால் இறைவனை நேரடியாக காண முடியும் என்று நிரூபித்தார். உணர்தல் அல்ல, நேரடியாகவே காண்பது. அதன் காரணமாகத்தான் பல ஆண்டுகளுக்கு முன் நான் அறிவித்தேன், கடவுளை கண்டேன், காணவும் வைப்பேன் அப்படின்னு. பல்வேறு நிகழ்வுகளுக்கு அடிப்படை காரணம் கர்ம வினை. ஒரு விஷயம் நமக்கு நடந்தாலும் நடக்காமல் தடைப்பட்டாலும் நாம சொல்றது பூர்வ ஜென்ம புண்ணியம். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை அவர் வழங்கினார். கர்ம வினை பயன் என்றால் என்ன, உனக்கான கர்ம வினை பயன் என்ன, எதன் காரணமாக இந்த நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சுதர்மா என்ற ஒரு சூட்சம கலையை கற்றுக் கொடுத்தார். இன்று வரை என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வில் அதுவும் ஒன்று. அடுத்து பிரார்த்தனா. பலருக்கு என்னை தெரிவதற்கு காரணமானது எனது பிராண பிரார்த்தனா தான். உயிர் சக்தியின் விருப்பம். உயிர் சக்தி உயிர் சக்தியோடு பேசுவது பிரார்த்தனா, உயிர் சக்தி இறை சக்தியோடு பேசுவது பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனாவுக்கும் பிரார்த்தனைக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. அதை சரியாக பகுத்தறிந்து உணர்த்தியவர். ஒரு பிரார்த்தனைங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எனக்கு காட்டி கொடுத்தவர். சுதர்மா மற்றும் பிரார்த்தனா இவை இரண்டும் தான் இன்றைக்கு மாருதிபாபா சமஸ்தானம் என்ற உருவாக்குறதுக்கு காரணமாக போகயோகி மதுரகவி கோபாலகிருஷ்ண ராமானுஜ தாசனாக உங்கள் முன் மாருதிபாபா யூடியூப் சேனல்ல பேசுறேன் அப்படின்னா, இதுக்கு அடித்தளம் விட்டு வித்திட்டு விதையை விதைத்தவரே ஸ்ரீ கல்கி பகவான் தான். இன்றைக்கு 35 ஆண்டுகள் கடந்து போச்சு. எவ்வளவோ மாற்றங்கள் கல்கி தர்மத்தில் என் வாழ்வியல்ல. எனக்குன்னு பெரிய பக்க பின்புலமோ மிகப்பெரிய வழிகாட்டுதலோ இல்லை. எனக்கு தெரிஞ்ச இரண்டு விஷயங்கள் சுதர்மா, பிரார்த்தனா, இரண்டும் எனது இரண்டு கண்களாக பாவித்து இவங்க என்ன கொடுத்தாங்களோ அதை முறைப்படி கற்று செயல்முறைப்படுத்தி இன்று இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றேன்.
வாழ்ந்து வரக்கூடிய எனது தந்தையாக நான் கருதுகின்ற, இன்னும் சொல்லப்போனா மாதா பிதா குரு தெய்வம் பாங்க. என்னுடைய தந்தையார் சிறு வயதிலேயே காலமாயிட்டார். அம்மா இருக்காங்க, அப்பா இல்லை. ஆனால் அப்பாவா எனக்கு வழிகாட்டியாக, என் தந்தையாக, என் குருவாக, என் தெய்வமாக என்னை எனக்கு காட்டி கொடுத்தது ஸ்ரீ கல்கி பகவான். இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர். இன்னைக்கு பல மகான்களுக்கும் பல சித்த புருஷர்களுக்கும் அவர்கள் காலத்திற்கு பிறகுதான் அவருடைய வழிபாட்டு விவரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இவர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலேயே நாம் அவரை வழிபடுவதை பாக்கியமாக கருதுகிறோம். இந்த நாள் அவருடைய அவதார திருநாள், மார்ச் மாதம் 7ஆம் தேதி. இந்த நாளில் எனக்கு வாழ்வளித்த, என்னை எனக்கு காட்டி கொடுத்த ஸ்ரீ கல்கி பகவானுடைய அவதார திருநாள் எனக்கான வியாச ஜெயந்தியாக நான் கொண்டாடுகிறேன். அதன் காரணமாக இந்த பதிவினை இந்த இடத்திலே பதிவிடுகின்றேன். வரக்கூடிய காலங்களில் அவரோடு நான் பயணித்த நாட்களை பற்றி சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பதிவிடுகிறேன். ஒரே ஒரு முக்கியமான செய்தியோடு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். இன்றைக்கு 40 ஆண்டுகளாக போதும், ஆனால் ஒரு முறை கூட அவரை நேரில் சந்தித்தது இல்லை. ஆமாங்க, அப்போ இதெல்லாம் எப்படி சாத்தியங்கிறீங்களா? கண்டுபிடிங்க, பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.